வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வீட்டில் செல்வம் பெருக பொங்கல் அன்று நம்ம வாங்க வேண்டிய 4 பொருட்கள் இருக்குங்க. இந்த 4 பொருட்களை வாங்கினாலே போதும், நம்ம வீட்டில் அந்த வருடம் முழுவதும் செல்வ வளமானது பெருகி கொண்டே போகும். அப்படிப்பட்ட 4 பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அது கூடவே இன்றைய தினம் பொங்கலும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்த இந்த அற்புதமான நாளில் பணவரவை அதிகரித்து கொள்ள ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போகிறோங்க. அதுவும் உப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். அதுவும் இந்த நாளில் செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த பரிகாரம் எந்த முறையில் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அனைவருக்கும் தித்திக்கும் திருநாளாக பொங்கல் பண்டிகை வரப்போகுதுங்க. பொங்கல் அப்படின்னாலே சொல்லவே வேண்டாம், அனைவரோட மனதிலும் ஒரு புதுவிதமான கொண்டாட்டமும் அதிக அளவிலான மகிழ்ச்சியும் காணப்படும். ஏன் அப்படின்னா இந்த பொங்கல் பண்டிகை ஒரு நாட்களில் முடிவடையாம 3 நாட்கள் தொடர்ச்சியாகவும் மிக விமர்சையாக தமிழர்கள் அனைவரோட வீட்லையும் வழிபாடு செய்யும் ஒரு முறையாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு பொங்கல் வர்றதுனாலேயே நமக்கு எல்லாருக்கும் மிகவும் மகிழ்ச்சி இருக்கும். அப்படிப்பட்ட இந்த நாளில் இந்த பொங்கல் கொண்டாடுவதற்கு வாழைப்பழம், கரும்பு, மல்லிகை பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் காய்கறி, இந்த மாதிரியான பொருட்களை நமக்கு தேவையான அளவிற்கு வாங்கி கொள்வது அப்படின்றத செய்திடுங்க. ஆனால் பொங்கல் அன்று செல்வம் பெருக வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு சில பொருட்கள் இருக்குங்க. அந்த பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிந்து கொண்டோம் அப்படின்னா செல்வ பெருக நம்ம அந்த பொருட்களை வாங்கி வைத்துக்கலாம். அதனால் அந்த பொருட்கள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். பொங்கல் அன்று நீங்கள் வாங்க வேண்டிய 3 முக்கியமான பொருட்கள் இருக்குது. அதை வாங்கினாலே போதுங்க, உங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டம் அனைத்தும் நீங்கி செல்வம் பெருக தொடங்குங்க. எப்படி இன்றைய தினம் நம்ம பொங்கல் பொங்கி வழியுதோ அதே மாதிரி செல்வங்கள் வழிய தொடங்கும், பெருகத் தொடங்கும், பெருகி வழிய தொடங்கும். அப்படிப்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்னா அதில் முதலிடத்தை பிடிப்பது அப்படின்னா கல்லுப்பு. பொங்கல் வைக்க நீங்கள் மல்லிகை பொருட்களை முன்கூட்டியே வாங்கியிருந்தாலும் கூட அன்றைய தினம் பொங்கல் அன்று காலையில் எழுந்து குளித்ததுக்கப்புறம் கல்லுப்பினை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து, அதுவும் அப்படியே வைக்காம ஒரு தட்டில் கொட்டி வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த ஒரு வழிபாடை கட்டாயம் செய்திடுங்க. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமிக்கு உகந்த பொருளாக இருக்கு. அதனால பொங்கல் அன்று கல்லுப்பினை வாங்கினாலே போதுங்க, உங்கள் வீட்டில் இருக்கும் பண கஷ்டம் நீங்கி செல்வம் பெருக தொடங்கும். உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்றது ஆன்மீக ரீதியிலாக சொல்லப்பட்ட ஒரு உண்மைங்க. அதனால இன்றைய தினம் கண்டிப்பா உப்பு வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க.
அடுத்தது இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா வெல்லம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பொங்கல் அன்று காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்துவிட்டு அதன் பின்பு கடையில் வெல்லம் அப்படி இல்லைன்னா சர்க்கரை, இது இந்த இரண்டுல ஏதாவது ஒன்றையாவது வாங்கி பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு அதற்கு பிறகு பொங்கல் வைக்க நீங்க தொடங்கலாங்க. நீங்கள் வேண்டும் என்றால் பூஜை அறையில் வைத்த வெல்லத்தை சாமி கும்பிட்ட பிறகு பொங்கல் வைக்க உபயோகப்படுத்திக்கலாம். இதை மட்டும் செய்தாலே போதும், நீண்ட நாளாக இருந்த கடன் பிரச்சனை அனைத்தும் விரைவில் நீங்கி உங்க வீட்டில் செல்வ செழிப்பு அப்படின்றது நிறைந்திருக்குங்க. அதுக்கடுத்ததா நான் சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது பொருட்களை வாங்குவது அப்படின்றதும் ரொம்பவே நல்லதுங்க. அது என்ன அப்படின்னா துவரம் பருப்பு. பொதுவாகவே துவரம் பருப்பு லக்ஷ்மி கடாட்சம் கொண்ட ஒரு பொருளாக இருக்கு. இதை நீங்கள் பொங்கல் அன்று காலையில் குளித்து முடிச்சதுக்கப்புறம் வாங்கி ஒரு தாம்பாளத்தட்டில் கொட்டி அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அத்தனை நன்மைகள் பிறக்குங்க. உங்கள் வீட்டில் அதிகம் பணம் பெருகி வழிய தொடங்கும். அதே மாதிரி தான் பச்சரிசியும். நீங்கள் நாளைய தினம் வாங்கி அதை ஒரு தட்டுலேயோ இல்லை கிண்ணத்துலேயோ இன்றைய நாளில் வாங்கின பச்சரிசியை கொட்டி அதில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து வழிபாடு செய்யும் பொழுதும் பணவரவு அதிகரிக்குங்க. எப்படி துவரம் பருப்பை வைத்து வழிபாடு செய்கிறோமோ அதே ப்ராசஸில் நீங்கள் இந்த பச்சரிசியை வைத்தும் வழிபாடு செய்யுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்வது மாதிரி இந்த 3 பொருட்களையும் அன்றைய தினம் வாங்கினாலே போதுங்க, உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பானது வளர்ந்து கொண்டே போகும். அடுத்ததாக நான் இன்னொரு பொருள் நான்காவதாக சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது என்ன அப்படின்னா கோமியம். கடைசியாக பொங்கல் அன்று காலையில் மாட்டு கோமியத்தை வாங்கி கொண்டு வந்து சிறிதளவு மஞ்சள் தூள் கலந்து மாயிலை வைத்து வீடு முழுவதும் அந்த கோமியத்தை தெளித்தாலே போதுங்க. வீட்டின் மீது பட்ட எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய வீட்டில் பணவரவு அப்படின்றது பெருகத் தொடங்கிருங்க. இந்த கோமியம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா பசுமாடுகள் வளர்த்துருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்கள் சொல்லி வச்சு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நாட்டு மருந்து கடைகள்லையும் இந்த கோமியம் கிடைக்குதுங்க. அதை இன்றைய தினம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. செய்து நான் சொல்லியிருந்த மாதிரி வீடு முழுவதும் தெளிப்பது அப்படின்றத செய்யும் பொழுது எதிர்மறை ஆற்றல் நீங்கி பணவரவு அதிகரிக்க தொடங்குங்க. அடுத்ததாக நம்ம வாங்கி வைத்திருந்த அந்த புதிய கல்லுப்பை வைத்து என்ன பரிகாரம் இன்றைய தினம் செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். பணம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது அப்படின்றது நம்ம அனைவரும் உணர்ந்திருப்போம். பணம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுது. எதற்கெடுத்தாலும் பணம் அப்படின்ற ஒன்று முதலிடம் வந்து நிற்குது. வீடுகளில் சண்டை போட்டாலும் அதற்கு காரணம் பண பற்றாக்குறை தாங்க. இப்படி சண்டைகள் ஏற்படுவதனாலேயே பண பற்றாக்குறையை தவிர்ப்பதற்காக கடனை வாங்கி அந்த கடனால மேற்கொண்டு பிரச்சனைகள் ஏற்படுவதை பலரும் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்போம். அப்படிப்பட்ட பணத்தை அதிக அளவுல பெறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க.
இந்த செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை நீங்கள் எந்த செவ்வாய்க்கிழமைகளையும் செய்யலாம். ஆனால் இன்று கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுறதுனால, அதுவும் பொங்கல் அன்று பொங்கலான திருநாளும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இன்றைய தினம் செய்யும் பொழுது இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. பணத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை நினைத்து கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு காரணகர்த்தாவாக திகழக்கூடியவர் அப்படின்னா செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமை தாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட அருளால கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி பணவரவு அதிகரிக்க தொடங்கும். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்று தான் நம்ம செய்யணுங்க. அதுவும் செவ்வாய் ஓரையில தான் செய்யணும். அதற்கு சதுரமாக இருக்கக்கூடிய சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. சிகப்பு என்பது செவ்வாய் பகவானுக்குரிய நிறமாக திகழ்து. இதுல 9 கொட்டைப்பாக்கை வைத்துக்கோங்க. கொட்டைப்பாக்கு அப்படின்றது மகாலட்சுமி அம்சத்தை குறிக்குங்க. அதிலும் 9 அப்படின்ற எண்ணிக்கையில ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, 9 அப்படின்றது செவ்வாய் பகவானுக்குரிய எண்ணாக திகழ்து. அதுக்கப்புறம் இந்த கொட்டைப்பாக்கோட 1 ரூபாய் நாணயமோ அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் நாணயமோ சேர்த்துக்கலாங்க. தங்களால் இயலும் பட்சத்தில் தங்க நகை ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வெள்ளி நகை ஏதாவது இருந்தால் அதை சேர்த்துக்கலாங்க. இப்படி எதுவுமே இல்லைங்க, தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் வச்சு மூட்டையாக கட்டிக்கோங்க. இந்த மூட்டையை உங்களுடைய கையில் வைத்து கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரையும் செவ்வாய் பகவானையும் செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அன்றைய தினம் மனதார வழிபாடு செய்து கொண்டு, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கிட்டு, கூடவே பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னும் புதிதாக எந்த ஒரு கடனும் வாங்காமல் இருக்க வேண்டும் அப்படின்னும் வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்து முடிச்சதுக்கப்புறம் இந்த மூட்டையை அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு டப்பால அடியில் போட்டு வச்சுருங்க. வெளியில் இருக்கும் யார் பார்த்தாலும் அதுக்குள்ளே இருக்க அந்த மூட்டை தெரியவே கூடாது. இந்த மூட்டையை மாற்ற வேண்டும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. உங்களுடைய விருப்பம் தான். எப்போதெல்லாம் நீங்கள் உப்பு வைத்திருக்கும் பாத்திரத்தை சுத்தம் செய்கிறீங்களோ அப்போ சுத்தம் செய்ததுக்கு அப்புறம் புதிதாக கொட்டி வைப்பீங்க இல்லையா உப்பை, அப்போ நீங்கள் மாற்றிக்கலாம். அதுவரை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. செவ்வாய் பகவான் மற்றும் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருள் அனைத்தையும் வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் முழு நம்பிக்கையோடு செய்யும் அனைவருக்கும் பணவரவு அதிகரிக்குங்க, கடன்கள் தீர தொடங்கும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.